உடனே செயல்படுத்தியவர்கள் எங்களுடைய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த காலத்தில் இதை எடுத்துக்கிட்டோம்னா இன்டர்நெட் இம்ப்ரூவ்மெண்ட்னு சொல்லலாம். ஒரு சாதாரண முஸ்லீம் வரைக்கும் அது என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். தெரியலன்னா பெருமானார் செஞ்ச வேலையை நீ செய்யலைன்னு அர்த்தம். யார்கிட்ட வேண்டாலும் போய் கேட்டுக்க. என்னடா திடீர்னு வந்து இப்படி ஒரு பத்துவா கொடுக்குறாரே, பத்துவா கொடுக்குறாருன்னு நினைக்காதீங்க. நீங்கள் இன்டர்நெட்டை இயக்க தெரியவில்லையா? 2013 இஸ்லாமியர்களாக இருப்பதற்கு அதிகாரம் கொஞ்சம் குறைந்திருக்கிறது. ஏன்னா என் பெருமானார் செஞ்ச வேலையை நீ செய்யல. சகோதரர்களே, டைம் வேற ஆகிட்டு இருக்கு. மூணாவது, வருகிற வெளிநாட்டவர்களை சந்திப்பதற்கென்று ஒரு மேடை. நீங்க மதீனா போனா பார்க்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு விஞ்ஞானத்தை கையில பிடிச்சாங்க நியாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு உலகமே ஒதுக்குறான் ஒரு நாடை, எல்லாம் சேர்ந்து இவன் திருட்டு பையன்னு சொல்றான். அந்த இஸ்ரேல் நாடு இருக்கிறதே, அவன் என்ன செய்யறான் தெரியுமா? They are cultivating their rice on their own roof. அவனுக்கு தேவையான அரிசி அவனுடைய மாடியிலே விளைவிக்கிறான். அந்த டெக்னாலஜி எந்த பயலுக்கும் தெரியாது, வந்துருச்சு, அவன் கண்டுபிடிச்சிட்டான், அவன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன் நமக்கு தெரியக்கூடாது? அவன்கிட்ட கேட்டா அவன் சொல்றான், I take this point from the Quran. நான் இதை எப்படி எடுத்தேன்னா குரான்ல இருந்தாண்டா எடுத்தேங்கிறான். குரான்ல இருந்து. நல்லா யோசிச்சு பாருங்க. போன வாரம் செய்தி முடிச்சுக்கிறேன்னா டைம் ஆயிடுச்சு, நீ இது நிகழ்ச்சியும் முடியணும், பிள்ளையெல்லாம் பாவம் காத்துக்கிட்டே உட்காந்துருக்காங்க. போன வாரம் ஒரு செய்தி, அதாவது அணுவை பற்றி ஆராய்ச்சி பண்ணி ஒருத்தன் ப்ரைஸ், நோபல் ப்ரைஸ் வாங்கினான். அதே மாதிரி ஒவ்வொரு ப்ரைஸும் வாங்கினான். ஒரு சீக்ரெட்டை இன்னைக்கு நான் சொல்கிறேன், ஒரு உண்மையை சொல்கிறேன். இன்னைக்கு உலகத்தில் எல்லா ப்ரைஸும் வாங்குறவனும் நோபல் ப்ரைஸ் வாங்கினவனும் யூதன் தான். யூதர்கள் மட்டும்தான் வாங்குறான், ஜியூஸ். ஆனால் அந்த ஜியூஸில் 75லேருந்து 80% வரையும் அங்கே அவங்க வீட்டு பிள்ளைய ஸ்கூலுக்கு போய் படிக்கிறது இல்லைங்க. இது உண்மை. இவர் ஏதோ கதை சொல்றாருன்னு நினைக்காத. இந்த உலகத்திலேயே அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு அப்பன்களாக இருக்கக்கூடிய ஜூஸ் 75 விழுக்காட்டிலிருந்து 80 விழுக்காடு பள்ளிக்கூடம் போவதில்லை. அவர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி. அப்புறம் எப்படா இப்படிலாம் சயின்ஸை கண்டுபிடிக்கிறான் அப்படின்னு கேட்டா, அவங்க அதுக்கு சொல்லக்கூடிய முதல் குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? பள்ளிக்கூடத்தில் எங்கள் குழந்தைகளுக்கு தௌராத்து சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை. பாருங்க, இவ்வளவு நேரம் காலையிலிருந்து சாயங்காலம் வரையும் என்ன பாடு, தான் வேலையெல்லாம் விட்டுட்டு அவங்க பாருங்க, மதுரையினுடைய பொறுப்புதாரி எப்படியாவது துபாயில கூட்டத்தில் உட்காந்து உங்களுக்கு யாருக்கெல்லாம் குரான் ஓத தெரியும் அப்படின்னு தமிழ் கூட்டத்தில் கேட்டால் ஒரே ஒருத்தன் தான் கை தூக்குவான். 99 பேர் இப்படியே போட்டிருப்பான், கீழே வேற குனிஞ்சுக்குவான், மானகடத்தனமாக கேட்டு போடுவாரா ஏதாவதுன்னு. அதே மலையாளியை உட்காந்துருந்தாங்கன்னா 99 பேர் கையை தூக்குவான், ஒரே ஒருத்தன் மட்டும் மறந்துட்டேன் ஓதுனேன் மறந்துட்டேன் அப்படிமா. அந்த சிஸ்டம் ஆஃப் education அங்க இருக்கு, இன்னைக்கு இங்க இல்லை. அவன் எவ்வளவு தெளிவா சொல்றான் பாருங்க, ஸ்கூலுக்கு போனா தௌராத்தை படிக்க முடியாது, வெறும் ஸ்கூல் பாடத்தை மட்டும் நீ உருப்பட முடியாது படிச்சு.
எதெல்லாம் அல்லாஹ்வினுடைய வேதமாக இருந்ததோ, தௌராத் அன்னைக்கு மாத்திட்டான், திருட்டுத்தனம் பண்ணிட்டான், அது நமக்கு தேவையில்லை. அதை புடிச்சா மட்டும்தான் அந்த உலகத்துல மேல வர முடியும். அதனால என் பையனுக்கு என் வீட்டிலே வச்சு முதல்ல தௌராத்தை சொல்லி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் உலகத்தினுடைய இந்த செய்திகளை எல்லாம் சொல்லித்தரேன் அவனுக்கு. இதுல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, ஸ்கூல்ல இருக்கிற மாதிரி போட்டி இல்லை. ரெண்டாவது, டையை கட்டு, சட்டையை போடு, பேண்டை போடு. அவன் ஒரு மூட்டையை தூக்கிட்டு போறான். மூட்டை இவனை இழுக்குதா இல்ல இவன் மூட்டையை இழுக்கிறானா, ஏதோ மாடு வண்டி இழுக்கிற மாதிரி தெருல டெய்லி பார்க்கலாம். அதை விட பெரிய குடும்பம். அன்னைக்கு ஒரு ஸ்கூலுக்கு வேணும் வந்து நின்றுருக்கேன். அந்த அம்மா சொல்லுது, சீக்கிரம் தின்றா, சீக்கிரம் தின்னு, வந்துடும் வண்டி அப்படின்னு ஒரு இட்லியை வச்சு அமுக்கிச்சு பாருங்க. காலையில இருந்து அரை மணி நேரமா ஊட்டினா அத்தனை இட்லியும் வெளியே வந்துருச்சு. பாவி பையன் இப்படி பண்ணிட்டானே, வேன் வேற வந்துருச்சு. உடனே வாய் அப்படி ரெண்டு தடவு தடவி வேன்ல அள்ளி போட்டாச்சு மூட்டை மாதிரி. என்னையா இது, இவன் போய் படிச்சு IAS ஆக போறானா? என்ன உருவாக்கணும்னு நினைக்கிறேன்? ஏதாவது நமக்கு சிந்தனை இருக்கா? இன்னைக்குரிய புது சிஸ்டம், இன்னைக்கு இவங்க ஆரம்பிச்சிருக்கக்கூடிய அந்த சிஸ்டம் இருக்கிறதே அன்வா. இதை ஆரம்பித்தவர் ஒரு பெரிய தேட்டர் ஓனர் பாம்பேல. அவருடைய ஒரு மனோ மாற்றத்தின் காரணமாக மொத்த தேட்டரையும் அப்படியே மாத்தினார். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க எல்லா மொழிகளிலும் இந்த புக்கு பப்ளிஷ் ஆகி நிறைய பேர் ஓத படிச்சுக்கிட்டாங்க அல்லாஹ்வுடைய கிருபையினால். அப்ப மூணாவது விஷயம் அவன் சொல்றான், அதாவது போட்டி பொறாமை இல்லாமல் எங்களுடைய பிள்ளைய படிக்கும். நாலாவது, ஒரு புள்ள கொஞ்சம் ஒல்லியா இருக்கும், இன்னொரு புள்ள கொஞ்சம் குண்டா இருக்கும், இன்னொரு புள்ள கொஞ்சம் வெள்ளையா இருக்கும், இன்னொரு புள்ள கொஞ்சம் கருப்பா இருக்கும். எந்த புள்ள ஸ்கூலுக்கு போனாலும் கருப்பி அப்படிங்க பக்கத்துல உள்ளது, நீ நான் குண்டு அப்படிங்கும் பக்கத்துல ஒரு நீ மட்டும் என்ன, நீ வந்து ஒட்டகச்சிவிங்கி அப்படிங்கும். அது இது யோசிச்சுக்கிட்டே வரும், என்னை பார்த்து ஒட்டகச்சிவிங்கி நான் அதை சொல்லி போட்டா அப்படின்னு. எங்க அம்மா வந்து சொன்ன உடனே, நீ ஏன்டி சும்மா விட்டுட்டு வந்த, நீ ரெண்டு சொல்ல வேண்டியதானே, ரெண்டு டபக்கு டபக்குன்னு விழுவும் வீட்டுல. அவன் சொல்றான், இந்த மாதிரி உண்டான மனோநோய்கள் என் பிள்ளைக்கு வராதுங்கிறான். என் புள்ள மூக்கு பெருசா இருந்தாலும் என் வீட்டில் படிப்பான், ஏன்னா ஜாலியாக படிப்பான், வீட்டுக்குள்ளே இருந்து படிப்பான். நம்ம அந்த 6 நாள் வீட்டில் விட்டு 7வது நாள் லீவ் விடுறதுனால தான் நம்ம மகன் பூரா ஃபேனில் உட்காந்துருக்கான். நிறைய அப்பான்னு சொல்லுவாங்க, எவனாவது ஸ்கூலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வைக்கிறானா? அன்னைக்கு ஒருத்தர் கேட்கிறாரு, ஏங்க அவ்வளோ ஆர்வமானு கேட்டா, அன்னைக்கும் கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருப்பேன். ஆமா, 6 நாள் அவங்க சிரமப்படுறாங்கல்ல அந்த பசங்க, 7வது நாள் ஃபேன் மேல ஏறி உட்கார்றான், உட்குட்டுட்டு போங்களேன். அல்லாஹ்வினுடைய கிருபையினால் ஒரு நல்ல சிஸ்டம் வந்திருக்கு. இங்கே வரும்போதே சொன்னாங்க, காலை மாலை 2 வேளை மக்தப் நடக்குது, அதை ஓதுறதுக்கு ஆளுக வர்றதில்லை, அதை ஓதுறதுக்கு ஆளுக வர்றதில்லை, கொஞ்சம் பேர் வர்றாங்க, ஒரு சிஸ்டமைஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னையிலிருந்து அந்த நிலை மாற்றப்படணும். எங்கள் புள்ள வர முடியாதுங்க அப்படின்னு சொன்னால் 9 மணிக்கு மேலே நைட்டில், இல்லை 4 மணிக்கு முன்னாடி சுபுகு தொழுத பின்னாடி எப்பயோ நல்ல ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்லாம் பண்ணி அனுப்பி விட்டு ஸ்கூலுக்கு போகும்போது படிச்சுட்டு போட்டோம் தாராளமாக. எதுவுமே முடியாதுங்க. நேராக நிர்வாகிகளை பார்த்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதரசா வாங்கி என் பிள்ளைய கொண்டு வந்து அங்கே விட்டுறேன். ஏன்னா அந்த ஒரு நாள் சிரமம் உங்கள் மதரசாவோட போயிடும். அந்த அஜத் மாதிரி தான் சொர்க்கத்துக்கு போவார், நாங்கள்லாம் நரகத்துக்கு போவோம்னு சொல்லிட வேண்டியதுதான். இது பலது வந்து சீரியல் பார்க்கறதுக்கு கஷ்டப்பட்டே கொண்டு போய் டியூஷனில் விடுறாங்களாம்.
பேசாம 10 பேர் டியூஷன் வாத்தியார் ஆயிடலாம். இதே மாதிரி ஊர்ல ஆயிட்டோம்னா நல்ல கலெக்ஷன். அதனால தயவு செஞ்சு நம்மளால என்னைக்கு முடியுமோ தேடணும். எதையும் தேடாமல் உலகம் உருவாகாது. நான் தேடினேன்னா அதுக்கு தகுந்த ஒரு சூழலை ஏற்படுத்தி தருவார்கள். ரெண்டாவது, இன்னைக்கு ஒரு சிஸ்டம் புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்க ஸ்கூலுக்கே உங்க பிள்ளைய அனுப்பாதீங்க. இப்ப அதுதான் நடக்குது. ஏன்னா அவன் காலையில 7 மணிக்கு கூப்பிட்றான், போக முடியாது. 10 பேர் சேர்ந்து ஒரு வீட்டில் வச்சு முதல்ல அல்லாவை சொல்லிக் கொடுங்க, ரெண்டாவது ரசூலை சொல்லிக் கொடுங்க, மூணாவது குரானை சொல்லிக் கொடுங்க, நாலாவது சயின்ஸை சொல்லிக் கொடுங்க, உலகத்தையே சொல்லிக் கொடுங்க, எட்டாவதுல பரீட்சை எழுத வைங்க, பத்தாவதுல பரீட்சை எழுத வைங்க. உங்க மாணவன் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர்றானா இல்லையான்னு மட்டும் பாருங்க. வருவான். அவன் விஞ்ஞானியா உருவான் வர்றானா இல்லையான்னு சொல்லிட்டு சோதிச்சு பாருங்க. ஸ்கூல்னால மட்டும் ஒன்றும் நடக்கிறது இல்லை. உன் பையனை வீட்டில் வச்சு படிக்க வச்சா இதை விட பெஸ்டா உருவாகுவான். வந்துருச்சு. அதே மாதிரி ஒரு சிஸ்டம் இன்னைக்குரிய பெரியார்கள் அப்படி சொல்லிட்டாங்க, இப்படி நடத்துங்க, அதுல நல்ல நிகழ்வு இருக்கிறதுன்னு. ஒரு கல்லூரியினுடைய ஆசிரியனாக என்னுடைய மாணவர்களை எல்லாம் பார்த்து பார்த்து என்னடா இப்படி இருக்காங்கிற நிலைமையில ஒரு உண்மையை சொல்றேன். இந்த சமுதாயம் அப்படி ஒரு சூழ்நிலைக்கு போகாவிட்டால் எப்ப வந்து அல்லாஹ் அடிப்பாங்கிறத மட்டும் சொல்லி கொடுக்கறத விட்டுட்டு எந்த பிள்ளையாவது கூப்பிட்டு கேளுங்களேன், அல்லாஹ் நான் யாரா, எவன் அடிப்பானோ அவன், உடனே சொல்லு, எவன் அடிப்பானோ அவன். ஏன்னா அப்படித்தான் சொல்லி கொடுத்து வச்சிருக்கான், அம்மாவே சொல்லி கொடுக்கும், அல்லாஹ் அடிப்பான் பாரு, நீ இப்படி சேட்ட உடனே நரகத்துல தூக்கி போடுவான். அந்த பிள்ளைக்கு அல்லான்னு சொன்ன உடனே அடுத்து பயப்படும். அனப்பான்னு என்னைக்கு தான் சொல்லி கொடுக்க போறோம். 25 வயசுல அனப்பான்னு சொன்னா விளங்குமா? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நமக்கு பரிபூர்ணமான அறிவை தர வேண்டும். கலாச்சார சீர்கேடு என்பது இஸ்லாத்தில் எங்கேயுமே கிடையாது. அற்புதமான கலாச்சாரத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம். அதுக்கு உதாரணம் தான் அல்லாஹ் அந்த இடத்துல சொல்லிட்டான், வமன் யுஅஸ்ஸிம் ஷஆயிரல்லாஹ், அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை இந்த இஸ்லாத்தை எவன் மதிக்கிறானோ ஃபஇன்னஹா தக்வல் குலூப், ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அதுதான் தக்வாவிற்கு அடையாளம் என்று அல்லாஹ் சொன்ன வார்த்தையை முத்திரையாக இந்த இடத்திலே சொல்லி டைம் ஆயிடுச்சு. அடுத்து பிள்ளைகளுக்கு பரிசு கொடுக்க வேண்டியிருக்கிறது. ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை ஈமானுடைய அமைப்பு இங்கே ஏற்று நடத்தி இருக்கிறது. அவருடைய அந்த சேவைகள் இறைவனால் பொருந்திக் கொள்ளப்பட வேண்டும். இதே போன்ற நிகழ்ச்சிகள் வருஷத்துல ஒரு தடவை இல்லை, மாசம் மாசம் நடத்தணும். அப்பதான் இப்படிலாம் பிள்ளைய வந்து அடுத்து நம்ம பிள்ளைகளையும் ஓத வைக்கணுங்கிற ஒரு ஆசை வரும். நடத்தலாம் தாராளமாக. துபாயில் நல்லா எல்லாம் பெரிய பணக்கார ஆளுகளாக தான் இருக்காங்க ஊர்க்காரங்க. அதனால தாரம் தடத்துறதில்ல, அவங்களுடைய கஜானால ஒரு பங்கு கூட குறையாது. அதனால இதே மாதிரி நிகழ்ச்சியை மாதந்தோறும் நடத்தி ஒரு பெரிய விழிப்புணர்வு தமிழகத்திற்கே உங்க ஊர்ல இருந்து ஏற்படணும். ஏன்னா நானும் வந்து திருநெல்வேலி மண்ணுக்காரன், மண்ணுக்கு சொந்தக்காரன் என்ற அடிப்படையிலே சொல்லுகிறேன். இது திருநெல்வேலி மண்ணு. அதனாலதான் இவ்வளவு துடுக்கா பேசுது. மற்ற ஊர்க்காரங்க பேச மாட்டாங்க. ஊர் ஒரு மாதிரியா இருக்கு, மரியாதையா வந்து ஹதீஸை சொல்லிட்டு போயிருவேன்னு. அங்க வந்து கலகம் பண்றதும் பாத்தியா ஓதுறதும் நம்ம ஊர்க்காரன் மட்டும்தான். எந்த ஊருக்கு போனாலும் சரி, அது திருநெல்வேலி மண்ணுக்குன்னே உரிய ஈமானிய உறுதி. அல்லாஹ் அதை வெளிப்படுத்துவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்ன அந்த கூப்பிட்டு கண்ணியப்படுத்திய அந்த ஈமானுடைய சபைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதுவரையும் பேசாம இருந்த என் இளம் சிட்டுகள் உங்களுக்கு தாமியா அன்னைக்கு பூரா பிரைஸ்ன்னு சொல்லி இங்கே வந்த அனைத்து என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி சொல்லி முடிக்கிறேன். அல்லாஹ் நமக்கு அனைத்து விதத்திலும் உதவி செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த இருக்கு வேணுமா?
அஸ்ஸலாமு அலைக்கும். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அருமையான உரை நிகழ்த்திய ஆலிம் அவர்களுக்கு எங்கள் மனமார பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருக்காக எங்களின் ஈமான் சார்பாக நினைவு பரிசாக ஒரு மெமெண்டோ ஒன்றை அளிக்க இருக்கின்றோம். ஈமானின் முதல் 3 முத்துக்கள் சாஃபி காக்கா, ஜமால் சார் மற்றும் ஜின்னா காக்கா ஆகியோர் அவர்களுக்கு இதனை நினைவு பரிசாக வழங்குவார்கள். ஈமான் சார்பாக நாம் ஒரு 10 தினங்களுக்கு முன்பாக ஒரு கட்டுரை போட்டியையும் ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த கட்டுரை போட்டிக்கு முடிவுகள் வந்துள்ளது. அதில் மூன்றாவது பிரைஸாக ஃபரினா அல்தாஃப் பின்த் அப்துல் கலாம், அப்துல் கலாம் அவர்களின் மகள் ஃபரினா அல்தாஃப் அவர்களின் மனைவி மூன்றாவது பரிசை பெறுகின்றார்கள். அவர் சார்பாக அல்தாஃபுடைய சகோதரர் பாசித் அவர்கள் இந்த பிரைஸை பெற்றுக்கொள்வார்கள். அவருக்காக பரிசு தொகை ரூபாய் 1500 இங்கு வழங்கப்படுகின்றது. அதனை சகோதரர் சாஃபி அவர்கள் இங்கு அவருக்கு வழங்குவார்கள். இரண்டாவதாக 2 பரிசுகள் இர்ஃபானா சையத் பின்த் முகமது அலி, முகமது அலி அவர்களின் மகள் இர்ஃபானா, அவர் லண்டனில் இருக்கின்றார். அவர் சார்பாக அவருடைய சகோதரர் ரசீன் காதர் அவர்கள் இந்த 1 கிராம் தங்க நாணயத்தை எப்பொழுது பெற்றுக்கொள்வார்கள். அதனை ஜனாப் ஜமால் சார் அவர்கள் அவருக்கு வழங்குவார்கள்.
இரண்டாவது மற்றுமொரு பரிசு ஜனாப் ஹசன் சென்னை அவர்களுக்கான 1 கிராம் தங்க நாணயத்தை ஜனாப் ஜின்னா காக்கா அவர்கள் வழங்குவார்கள். முதல் பரிசு முகமது அலி அவர்களின் மனைவி அனிசா பின் மீரா சாஹிப் துபாயில் இருக்கின்றார்கள். அவர்களின் சார்பாக இந்த பரிசை ஜனாப் அலிமலிக் அவர்கள் இங்கு பெற்றுக்கொள்வார்கள். வரலையோ? அடுத்ததாக குயிஸ் பிரைஸ் மூன்றாவது பரிசு மதரசா நூருல் இஸ்லாம் 7வது தெரு கப் ஒன்று. அதனை சகோதரர் முகமது அவர்கள் இப்பொழுது வழங்குவார்கள். வினாடி வினா, வினாடி வினா. தௌஃபிக் அந்த பரிசினை பெறுகின்றார். இரண்டாவது பரிசு ஃபாத்திமா பெண்கள் மதரசா ஹமீது காலனி அவர்களுக்கு ஒரு கப் வழங்கப்படுகின்றது. அதனை நம்ம ஈமானின் ஆரம்பகால உறுப்பினர் ஜனாப் மொஹைதீன் அவர்கள் வழங்குவார்கள். ஃபாத்திமா பெண்கள் மதரசா புஸ்ரா, ஃபாத்திமா சுஹைனா, அஸ்மா, சம்யா, சல்மான். யாராவது ஒரு ஆள் வந்தாலும் போதும். முதல் பரிசு அகமது மதரசா 9வது தெரு அவர்களுக்கு முதல் பரிசாக ஒரு கப் வழங்கப்படுகின்றது. அதை நமது ஈமானின் பிரதிநிதியாக செயல்படுகின்ற சகோதரர் மொய்தீன் அவர்கள் வழங்குவார்கள். நூருல் பாஹிரா, ஆயிஷா ஜஸ்மின், அஃப்ரா பானு, மரியம் அல்ஃபினா, தாஹிரா.
அடுத்ததாக எக்ஸிபிஷன் போட்டி நடத்தி வைத்திருந்தோம். மாஷா அல்லாஹ் 100க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் அதில் கலந்து கொண்டார்கள். இங்கு வெற்றி தோல்வி வீரனுக்கு அழகில்லை என்பார்கள். கலந்து கொண்டோர் எல்லோருமே வெற்றியாளர்கள் தான். யார் கலந்து கொள்ளவில்லையோ அவர்களை மட்டும்தான் நாம் தோல்வியாளர்கள் என்று சொல்ல முடியும். அதனால் யாரும் இங்கு கவலை கொள்ள வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் அதற்கு முன்னோடியாக ஒரு 20 சிறப்பு பிரைசுகள் வழங்கப்படுகின்றது. ரஹ்மானியா மதரசா கல்புல் குரான் எழுதின பேர் இல்லை, யாரும் தெரியல, கல்புல் குரானி ஈமான் பிரமுகர் ஜனாப் ஹாஜா அவர்கள் வழங்குவார்கள். ரஹ்மானியா மதரசா பத்ரு போர் வரைபடம் வரைந்த பீர் முகமது, தௌஹீத் madrasa main road Yunus அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரைபடம் அனைத்து பிரைஸ்களையும் சகோதரர் ஹாஜா அவர்களை வழங்குவார்கள். யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரைபடம் சல்மான், தௌஹீத் மதரசா பிஸ்மி நகர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரைபடம் வரைந்த வாசிம், அர் ரஹ்மானியா காபத்துல்லா படம் வரைந்த ஹக்கீம் ஃபாத்திமா, அன்னை ஆயிஷா மதரசா சார்பாக ஹிரா குகை வரைந்த ஃபாத்திமா சுல்பா,
நாளைக்கு சொல்லும் போது சொல்லுங்கள்.
எக்ஸிபிஷனில் முதல் 3 பரிசுகள். மூன்றாவது பரிசு S Tahira, daughter of NM Sheikh Salahuddin, Noohu கப்பல், அல் மதரசத்துல் அகமது, 9th street. இவருக்கு நமது ஈமானின் மூத்த உறுப்பினர் சகோதரர் ரஃபீக் அவர்கள் இந்த பிரைஸினை வழங்குவார்கள். என்ன prize?
பார்வையாளர்களுக்கு ஒரு அறிவிப்பு. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் அனைவரும் ஸ்டேஜுக்கு பக்கத்தில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Third prize pressure cooker. நமது அழைப்பை ஏற்று இங்கு சிறந்த முறையில் வந்து மதிப்பெண்களை அளித்த சகோதரர் சர்ஃபுதீன் அவர்கள் இந்த பரிசை வழங்குவார்கள். இரண்டாவது பிரைஸு எமர்ஜென்சி லைட்.
முதலாவது பரிசு Nusrat Afrida son of Akbar Ali, Madrasa Rahmania, Hajj விளக்கப்படம். First prize emergency light with fan and radio. இன்ஷா அல்லாஹ் அந்த பரிசு அவருக்கு நாளை அவருடைய இல்லத்தில் அளிக்கப்படும். நோட் பண்ணிக்கிறேங்க. அடுத்ததாக கிராத்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசு. முதல் அனைவருக்குமே அதில் பரிசு உண்டு. முதல் 3 பரிசை பெறுபவர்கள். மூன்றாவது பரிசு நுஸ்ரத் அஃப்ரிதா, மதரஸா ரஹ்மானியா, ஆறாவது தெரு, எமர்ஜென்சி டார்ச். இதை ஈமானின் முதல் செயலாளர் சகோதரர் பீர் முகமது அவர்கள் வழங்குவார்கள்.
பிரைஸ் வாங்கின அந்த பையனை கூப்பிட்டு அறிமுகப்படுத்த நாளைக்கு வீட்டில்
டைம் இல்லைங்கிறாங்களா? 10 மணிக்குள்ள முடிக்கணுமாம்மா?
இல்லை இல்லை, அவன் இங்கே தானே இருப்பான், ஸ்டேஜில் தானே.
ஆ சரி, ஓகே.
கல்ஃபுல் குரானா? கல்ஃபுல் குரான் வாங்கல.
ஆ அவன் வாங்கிடுமா, உள்ள மேலே போய் வாங்கிடுறேன். அந்த ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுத்துரு. பையன் வந்திருக்கான். ஒரு பையன் வந்திருக்கான்.
பார்வையாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஃபீட்பேக் ஃபார்மில் ஃபஸ்ட்டில் உள்ள டேபிள் போட்டிருக்குல்ல, அதில் வந்து அருமையாக இருந்ததுன்னா அந்த அருமையில் ஒரு டிக் பண்ணுங்க. பரவாயில்லை அப்படிங்கிறது உங்கள் கருத்தை வந்து டிக் மூலமாக பதிவு பண்ணுங்க. ஒரு ரைட் மாதிரி போடுங்க. எது உங்கள் சஜஷனோ அதில் ஒரு ரைட் போட்டுக்கிடுங்க. நிகழ்ச்சிகள் அது வந்து எப்படி வந்து உங்களை கவர்ந்தது அப்படிங்கிற ரீசனை எழுதுங்க.
இவன் முதல்ல வரல. அந்த பையன் உன் பேர் என்னம்மா?
ஏதாவது கருத்து சொல்லுங்க. ஏதாவது குறைகள் இருந்தால் அதையும் மென்ஷன் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வருடங்களில் நிவர்த்தி பண்ணிடலாம்.
கல்புல் குரான் சிறப்பு பரிசு ரஹ்மானியா மதரசா சகோதரர் இம்ரான்.
வேற எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் வாலண்டியர்ஸ்ட்டை கேட்டுக்கிடுங்க.
அடுத்ததாக நான் முதலில் அறிவித்தபடி அந்த எக்ஸிபிஷனில் முதல் பரிசு பெற்ற நுஸ்ரத் அஃப்ரீதா அவர்கள் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் அவருக்கான பரிசு நாளை அவருடைய வீட்டில் கொடுக்கப்படும். அவரை வாழ்த்தும் விதமாக அல்லாஹ் அக்பர் என்று முழக்கமிடும்படி கேட்டுக்கொள்கின்றேன். அல்லாஹ் அக்பர். முதல் பரிசு பெற்றவர் நுஸ்ரத் அஃப்ரிதா சன் ஆஃப் அக்பர் அலி, மதரசா ரஹ்மானியா, ஹஜ் விளக்கப்படத்திற்காக. நாளைக்கு வீட்டில் தரணும்.
அடுத்ததாக கிராத்தில் முதல் 3 இடங்கள், மூணாவது கொடுத்தாச்சு தானே. இரண்டாவது பரிசு நூருல் பாஹிரா அகமது மதரசா 9வது தெரு, 1 கிராம் தங்க நாணயம். நமது ஈமானின் பிரதிநிதி சகோதரர் சாஹிப் காக்கா அவர்கள் இந்த பரிசை வழங்குவார்கள்.
பாப்பா 2-3 தடவை வந்து வாங்கிடுச்சு.
உற்சாகப்படுத்துங்கள் பார்வையாளர்களை. அடுத்ததாக முதல் பரிசு மர்கஸ் மதரசா முஹைதீன் பள்ளி நடுத்தரு ராசிக். முதல் பரிசு 2 கிராம் கோல்டு காயின். சகோதரர் ஜமீல் அவர்கள், மருத்துவர் ஜமீல் அவர்கள் இந்த பரிசை வழங்குவார்கள். அப்படியா?
கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அடுத்த ரெடி பண்ணுவோம்.
ம், சரி சரி,
கொஞ்சம் எல்லாரும் ரொம்ப ஸ்லோவாக வரும். அடுத்த இதில் டாபிக்.
அது அவ்வளோதான், முடிஞ்சதுண்ணா. நமது அழைப்பை ஏற்று இங்கு சிரமத்திற்கு மத்தியிலும் இங்கு வந்து நமக்கு உரையாற்றிய சகோதரர் சர்ஃபுதீன் அவர்களுக்கு ஈமான் சார்பாக நினைவு பரிசை நமது சிறப்பு பேச்சாளர் அவர்கள் இங்கே வழங்குவார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
இங்கு நமக்கு சிறந்த முறையில் வினாடி வினா நிகழ்ச்சியை வழங்கிய மாஹின் சார் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அதனை சகோதரர் ஜமால் சார் அவர்கள் வழங்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
26
26 இருக்குது.
அதையும் கூப்பிடுங்க, இந்த இதெல்லாமே கூப்பிடுங்க.
இப்பொழுது கிராத்து போட்டியில் ஆறுதல் பரிசாக வழங்கப்படுகின்றது 23 சகோதர சகோதரிகளுக்கு. நதீம் அன்னை ஆயிஷா மதரசா, முதலாவதாக அன்னை ஆயிஷா மதரசா சேர்ந்த நபர்களை அளிக்கின்றேன். நதீம், பாசிலா, பாஷிமா, ஷஃப்ரீன்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
அடுத்ததாக பிஸ்மி மதரசா, பிஸ்மி நகர் தௌஹீத் மதரசா, சஃப்னா ஹாஜி ஹலீமா. ஷஃப்னா ஹாஜி ஹலீமா. ஆள் வர்றாங்களா?
இல்லை, கண்டினியூஸாக நீங்கள் அந்த பிள்ளைங்க பேரை வாசிச்சுக்கிட்டே இருங்க. அந்த கொஞ்சம் விட்டுட்டு ஒன்று ஒன்றா முன்னாடி
ஆ கொடுங்க கொடுங்க. அடுத்ததாக கீழமுகல்லம் பிரதிநிதி ஜனாப் ஜமீல் அவர்கள் வழங்கவிருக்கும் பரிசுகள்: சுமையா மதரசா ஏழாவது தெரு சம்சுல் ரிஃபாயா, சுமையா மதரசா ஏழாவது தெரு சுமையா, சுமையா மதரசா ஏழாவது தெரு உபைத், அகமது மதரசா ஒன்பதாவது தெரு KS Ayesha Jasmine, Sumaiya Ubaid, Sumaiya madrasa ஏழாவது தெரு.
கொடுத்தாச்சுல எல்லாம்.
நாரே தக்பீர்,
கொடுக்கல.
ஜமீலா கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிடுறேன்.
நாரே தக்பீர்.
அகமது மதரசா ஒன்பதாவது தெரு KS Ayesha Jasmine.